ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராஜயோகம் ஏற்பட வந்து மார்கழி முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தீபம் என்றதுமே பலருக்கும் வந்து கார்த்திகை மாதத்தை தான் கூறுவார்கள். கார்த்திகை மாதத்துக்கு பிறகு வந்து வரக்கூடிய மார்கழி மாதமும் பலரும் தங்களுடைய நிலைவாசல்ல வந்து காலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் வந்து வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் வந்து தங்களுடைய வீட்டு வாசல்ல வந்து கோலமிட்டு சாணத்துல வந்து பிள்ளையார் செய்து வைத்து பூசணி பூவையும் வந்து வைத்து, பூசணி பூ கிடைக்காதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். இவ்வாறு வந்து வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வகையில தான் ராஜயோகம் வந்து உண்டாவதற்கு ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரமாக திகழக்கூடியது தான் இந்த மார்கழி மாதம். அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னு சொன்னா தேவர்கள் நம்மளுடைய பூலோகத்திற்கு வருவார்கள் என்றும், அதனால் வந்த மார்கழி மாதம் முழுவதும் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து எழுந்து குளித்து தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுடைய இல்லத்திலும் வந்து அனைத்து தேவர்களும் வந்து அருளாசி புரிவார்கள் என்று புராணங்கள் வந்து கூறுகிறது. அதனால தான் பலரும் வந்து மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீட்டில் வந்து பூஜை செய்தும் ஆலயத்திற்கும் சென்று வழிபாடு செய்வதென்ற வழக்கத்தை வந்து வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்துல தான் வீட்டின் நிலைவாசல்ல காலையில வந்து தீபம் ஏற்றுவது என்பது அனைத்து தெய்வங்களையும் வந்து ஆகர்ஷணம் செய்வதற்கு வந்து இணையான ஒன்றாகத்தான் இருக்கிறது. மார்கழி மாதம் முழுவதுமே தீபம் ஏற்ற முடியாது என்று நினைச்சீங்கன்னா மார்கழி மாதத்துல முதல் நாள் மட்டுமாவது நிறைவாசல்ல வந்து காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏற்றுங்கள். நான்கு முப்பது மணியில இருந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்குள்ள இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிடலாம். அதாவது சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக ஏற்ற வேண்டும் என்பதுதான் உண்மை. உங்கள் வீட்டில் வந்து நிறைவாசல்ல வெற்றிலையை வைத்து அதில் வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி வடக்கு பார்த்தவாறு நீங்கள் தீபத்தை ஏற்றுங்கள். இப்படி வீட்டில் வந்து நிலைவாசல்ல தீபம் ஏற்றிய பிறகு வீட்டு பூஜை அறைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த முறையில் மார்கழி மாதத்தில் முதல் நாளில் நீங்கள் வெற்றிலையை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுக்கு வந்து வெற்றிகள் உண்டாகும். இதன் மூலம் வந்து ராஜயோகம் ஏற்படும். இந்த தீபத்தை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் மார்கழி மாதத்துல வந்து முதல் நாள்லேயே அன்று முழு மனதோடு அனைத்து தெய்வங்களையும் நினைத்து நீங்கள் ஏற்றுவதன் மூலம்தான் அனைத்து தெய்வங்களின் அருளும் வந்து கிடைக்கப்பெற்று யா ராஜயோகமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.